வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வேல நாச்சியாரின் வாரிசுகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் மாமன்னர் மருதிருவர்களின் வாரிசுகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் மூவேந்தர்களின் வாரிசுகளுக்கு பெருமைப்படுகிறோம் நீங்கள் இந்த மண்ணில் அளவு பெருமைப்படுகிறோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் உங்கள் தியாகங்களை மறக்க மாட்டோம் வீர தேவரிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் ஆப்ப நாட்டு சிங்கங்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் மூவேந்தர் வாரிசுகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வணக்கம் கீழத்துவ கிராமத்தின் சார்பான வணக்கம் வீரன் வணக்கம் வீரன் வணக்கம்